ஸ்ரீலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோद्भवां பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜ சம்ஸ்ருதம் குணபாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடார்யபதபங்கஜபிருங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்வஹமாஸ்ரயாமி. ஸ்ரீரமஹ. எம்பெருமான் பரமபதம் இங்கேருந்து திருப்பாற்கடல் இப்போ எங்கே பூலோகத்துக்கு வந்திருக்கு. எப்படி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. எம்பெருமான் நமக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்படுவர்களை எப்படியெல்லாம் உய்ய வைக்க வேண்டும் என்பதே எம்பெருமானுடைய திருவுள்ளம். அவன் என்ன பண்றான்? மகாபலி அப்படின்னு ஒரு சக்கரவர்த்தி. அவன் வந்து என்னன்னா எம்பெருமாட்ட பரமபக்தன். அவன் என்ன குணத்தினால அகந்தையினால ராட்சசனா மாறிட்டான். பொதுவாக பக்தன்ட்ட வந்து அவன் தப்பா போனாலும் அவனை திருத்தி பணி கொள்வான். இதுதான் எம்பெருமானுடைய திருவுள்ளம். அதே போல அவனுடைய அகந்தை மமதை எல்லாம் சற்று தலை காட்டினதும் எம்பெருமான் அதை பொறுத்து கொள்ளலை. உடனே அங்கு அவதரித்து எப்படி அகந்தையில எப்படி வருது அப்படின்னாக்க, ஆரோக்கியமான தேகத்தில் வியாதி படர் போல் வளர்ந்து விடுகிறது. அதை எம்பெருமான் என்ன பண்ணுகிறான்? அவனுடைய அகந்தையை போக்கணும் அப்படின்ட்டு எம்பெருமான் ஓங்கி உலகளந்த உத்தமன் அவன்கிட்ட போய், ஏய் இந்த எனக்கு 3 அடி மண் தான் கேட்டான். அவன் எதுவுமே இல்லாதன்னு சொல்லக்கூடிய உடனே கொடுத்தான். உடனே உலகம் அனைத்தையும் அளந்தான். அளந்து அவனுடைய அகந்தை மமந்தை மமதையை போக்கினான். என்ன அகந்தை அப்படின்னா, அவனுடைய என்ன அப்படின்னாக்க, உலகத்திலே தான் தான் பெரியவன், தன்னை காட்ட ஒருவருமே இல்லை அப்படிங்கிற அகந்தையில் இருந்தான். அவருக்கு அதை புரிய வச்சான். அதை போக்கி எப்படி அவன் எப்படி போக்கி அவனுடைய இது பண்ணான், அவன் எப்படி உத்தமன், அவனுடைய பகவன் நாமங்கள் அதை நாம் சொல்ல வேண்டும். உத்தமன் பேர்பாடி இதெல்லாம் நம்ம வந்து அதாவது கலியுகத்தில் என்ன அப்படின்னாக்கா, வேதங்கள் இருக்குது, தர்மசாஸ்திரங்கள் இருக்குது, காவியங்கள் இருக்குது, ஒன்றும் நிறையா விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் கலியுகத்தில் என்ன அப்படின்னா எல்லாமே சொல்லி இருக்கிறதுக்கு பொறுமை இல்லை, ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு கலியுகம். கேட்கறது நம்ம ஒரு நல்ல விஷயம் சொன்னால் கூட கேட்கறதுக்கு பொறுமை இல்லை, வேகமாக போயிட்டு இருக்கு. அதனால அவர்களுக்கு என்ன அப்படின்னாக்க, சரி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, பகவன் நாம சங்கீர்த்தனம். பெருமான் பகவன் நாமத்தையா சொல்லு, அதுவே வந்து மகா விஷயமா இருக்கும். இது என்ன அப்படின்னாக்க, சில பேர் வந்து ஒரு தப்பான விஷயமா எடுத்துக்கிறார். நாம் செய்யும் கைங்கரியங்கள், கர்மானுஷ்டானங்கள் இதெல்லாம் விட்டுட்டு பகவன் நாம சங்கீர்த்தனாலே பண்ணாலே போகிறோம் எல்லாம் கிடைக்குங்கிறாங்க போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னாக்க, மருந்து சாப்பிடணும் அப்படின்னாக்க உடம்புல வியாதி உடம்பு தானே மருந்து சாப்பிடணும், வியாதி இல்லாமல் இதுக்கு மருந்து சாப்பிடணும். நமக்கு என்ன கைங்கரிய முடியுமோ, என்ன கர்மாக்கள் முடியுமோ அதெல்லாம் நான் செய்யணும். செஞ்சுட்டு பகவன் நாம சங்கீர்த்தனம். பாமரர்கள் நிறைய பேருக்கு வந்து அதெல்லாம் சொல்ல முடியாதவர்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் நம்ம கிடைக்கலேங்கிற ஒரு இது வந்துடக்கூடாது, கிளேசம் வந்துடக்கூடாது. அவர்கள் வந்து என்ன அதுக்காக என்ன அப்படின்னாக்கா, எம்பெருமானுடைய அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாட்டா கூட பரவாயில்லை, கஷ்டப்படாது. பகவான் நாம சங்கீர்த்தனம் பண்ணு, எம்பெருமான் ஓடி வருவான், உன்னை தேடி ஓடி வருவான், நீ எங்கும் போக வேண்டாம்.
அதை காமிக்கத்தான் இங்கே வந்து உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாத்து நீராடினால் அப்படின்னாக்க, நாம் வந்து எம்பெருமானுடைய பகவான் நாமங்களை சொல்லி இந்த பக்தியினால் நீராட வேண்டும். இதுதான் நீராட்டு. சாத்து நீராடினால் இந்த மாதிரி நம்ம பகவானுடைய நாமங்களை நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னாக்க என்ன ஆகும் அப்படின்னாக்க, இங்கு நாடெல்லாம் இங்கு இல்லாம உலகங்கள்ல வியாதிகள் இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் எதுவும் இல்லாம எம்பெருமான் மகந்தை அகந்தைகள்லாம் ஒழிச்சுட்டு நாம் வந்து எம்பெருமானுடைய எம்பெருமான் தான். அதுதான் ஆரம்பத்தையே சொல்லிட்டார். ஆரம்பத்தையே சொல்லும்போது என்ன, ஆராயணனே நமக்கே வரை தருவான். வந்தா எல்லாமே வேற ஒன்றும் கிடையாது. பரதத்துவ நிர்ணயம் ஆரம்பத்தையே சொல்லிட்டார். அதனால நமக்கு எல்லாம் எம்பெருமான தெரிஞ்சுட்டு பகவானுடைய பக்தியில நாம சங்கீதத்தில் நம்ம மூழ்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு எந்த விதமான ஒரு தோஷமும் இருக்காது. இங்கென்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, நாட்டில் எந்த தீங்கும் இருக்கக்கூடாது. திங்கள் மும்மாறி பெய்து அப்படின்னாக்க மும்மாறி என்ன அப்படின்னா என்ன? அதாவது அஷ்டாட்சரம் துவயம் சரமஸ்லோகம். எங்கு அஷ்டாட்சர சித்தி அடைஞ்ச மகான்கள் இருக்காளோ அங்க வியாதி பஞ்சம் திருடல் பயம் இருக்காது. நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, மும்மாறி பெய்து அப்படின்னாக்க அதிக மழையும் கூடாது. அதாவது பொதுவா சொல்வாங்க, பேஞ்சு கெடுக்கும் காஞ்சி கெடுக்கும். ஒரே வெயிலா அடிச்சுட்டு இருக்கும், தண்ணி இல்லாமல் இருக்கும். ஒரு மழையாக பெஞ்சிருக்கும், அதனால வராது. அது மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? 9 நாள் வெயில், ஒரு நாள் மழை.
இதுதான் வேதம் என்ன சொல்றது? விகாமே விகாமேன பர்ஜன்யோ வருஷதி. நான் எப்பெல்லாம் எம்பெருமான்ட்ட பிரார்த்திக்கிறோமோ அப்பெல்லாம் வருட பகவான் மழை பொழிகிறார். இதுதான் வேதம் சொல்றது. ஓங்கு பெரும் சன்னல் என்ன அப்படின்னாக்க மாரிசன் இங்க பார்த்தாலும் எம்பெருமானை பார்க்கலாம் ராமபிரான். இங்க பார்த்தாலும் இந்த மரத்தை பார்த்தாலும் இங்க ஒரு இடமா பார்க்க எல்லா இடத்தையும் ராமநாமே தெரியுது. என்ன அப்படின்னாக்கா பக்தர்களுக்கு அன்பானவர்களுக்கு எம்பெருமான் எங்கும் தெரிவான். எம்பெருமானையே நினைத்து அவனையே பஜனை பண்ணு, அவனையே சங்கீர்த்தனம் பண்ணு. அதனால உனக்கு எம்பெருமான் உனக்கு என்ன தெரியும். இதையே சுவாமி நம்மாழ்வார் செய்கொள் சன்னலுயர் திருவண்வண்டூர் அப்படிங்கிற, அதாவது எல்லா இடத்தையும் நம்ம தெரிகிறான். இங்க பார்க்கும்போதெல்லாம் இங்க பார்த்தா இருக்கான். உன்னுடைய பார்வை அப்படி இருக்கும். நம்மளுடைய வந்து பார்வை எப்படி இருக்கணும்? பக்தியினால இருக்கணும். வேற கெட்ட எண்ணங்கள் கூடாது. நல்லதே செய், நல்லதே கேள், நல்லதே பார். இதான் இதை செஞ்சேன்னா போறோம். ஊழுகயலுகள, அதாவது என்ன அப்படின்னாக்க வைரத்தூண் போல் நெற்பயிர்கள் இருக்கின்றன, அதை சற்றி வண்டுகள் உலாவுகின்றன. இப்படியே திருமங்கையாழ்வார் பள்ளச் செருவில் கயலுகள என்னும் வன்பொழிலூடே வலம் கொண்டு வயலோடி விளையாடு நாங்கூர் அப்படின்னு ஏத்தான் விசேஷமா சொல்றார். உங்கு வழை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, அதாவது புஷ்பம் பூக்கப்போது, அதுக்காக அந்த புஷ்பத்துக்கு பின்னால் என்ன பண்ணும்? தேன், இது வண்டு என்ன பண்ணும்? அதே தேன் சாப்பிட்றதுக்காக சுற்றிட்டே இருக்கும். அதாவது இதனுடைய பொதுவான என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா உலகம் செழிப்பாக இருக்க வேண்டும். இதைத்தான் பாட்டி தெரிவிக்கின்றார். தேங்காதே புக்கிருந்து தீர்த்த முளைபத்தி வாங்க நான் வந்து கறக்க கறக்க பற்றாதபடி இருக்கணும். அது எது எல்லாம் வந்து அந்த டைம் முடிஞ்சா எல்லாமே நின்று போயிடும். ஆனால் எம்பெருமானுடைய பகவத் பக்தி, எம்பெருமான் கொடுக்கக்கூடியது கேட்க கேட்க கொடுத்துட்டே இருக்கான். சர்வேஸ்வரன் எப்போ கேட்டாலும் ராத்திரிலேருந்து கேட்டால் உடனே கொடுத்துருவோம். பக்தன் கேட்கறான் அப்படின்னு. பொதுவாக திருவா என்ன பண்ணுவா அப்படின்னா, திருவாளுக்கு கதைவிஷயம் பண்ணுவா. பண்ணும்போது விழுந்து சேவிச்சா நான் சேவிக்க மாட்டேன். எதுக்கா அப்படின்னாக்கா, சேவிச்சா அவனுக்கு என்ன, சேவிச்சா அவனுக்கு என்ன கொடுக்கலாம்னு தோணுமே தவிர அவனுக்கு சாப்பிடணும்னு தோணும். அப்படி உள்ள பக்தன் காலம் வந்து அவனை காப்பாற்றணும். இதேதான் எம்பெருமானுடைய. எப்ப பார்த்தா கொடுத்துட்டே இருக்கான், அழிவே கிடையாது. அதாவது தேங்காய் தேவுக்கு இருந்து தீர்த்த பயபக்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். எம்பெருமானுடையது என்ன அப்படின்னா கொடுக்க கொடுக்க கொடுத்துட்டே இருக்கான். பசுமாட்டு எப்படி நாம் வந்து கறக்க கறக்க கொடுத்துட்டே இருக்கோம். என்ன அப்படின்னாக்கா பக்தர்களுக்கு அன்பானவர்களுக்கு எம்பெருமான் எங்கும் தெரிவான். எம்பெருமானையே நினைத்து அவனையே பஜனை பண்ணு, அவனையே சங்கீர்த்தனம் பண்ணு. அதனால உனக்கு எம்பெருமான் உனக்கு என்ன தெரியும். இதையே சுவாமி நம்மாழ்வார் செய்கொள் சென்னலுயர் திருவண்வண்டூர் அப்படிங்கிற, அதாவது எல்லா இடத்தையும் நம்ம தெரியலாம். இங்க பார்க்கும்போதெல்லாம் இங்க பார்த்தா இருக்கான். உன்னுடைய பார்வை அப்படி இருக்கும். நம்மளுடைய வந்து பார்வை எப்படி இருக்கணும்? பக்தியினால இருக்கணும். வேற கெட்ட எண்ணங்கள் கூட. நல்லதே செய், நல்லதே கேள், நல்லதே பார். இதான் இதை செஞ்சேன்னா போறோம். ஊழுகயலுகள, அதாவது என்ன அப்படின்னாக்க வைரத்தூண் போல் நெற்பயிர்கள் இருக்கின்றன, அதை சற்றி வண்டுகள் உலாவுகின்றன. இப்படியே திருமங்கையாழ்வார் பள்ளச் செருவில் கயலுகள என்னும் வன்பொழில் ஊடே வலம் கொண்டு வயலோடி விளையாடு நாங்கூர் அப்படின்னு ஏத்தான் விசேஷமா சொல்றார். உங்கு வழை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, அதாவது புஷ்பம் பூக்கப்போடும். அதுக்காக அந்த புஷ்பத்துக்கு பின்னால் என்ன பண்ணும்? தேன், இது வண்டு என்ன பண்ணும்? அதே தேன் சாப்பிட்றதுக்காக சுற்றிட்டே இருக்கும். அதாவது இதனுடைய பொதுவான என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, உலகம் செழிப்பாக இருக்க வேண்டும். இதைத்தான் பாட்டி தெரிவிக்கின்றது. தேங்காதே புக்கிறந்து தீர்த்த பலபக்தி வாங்க. நான் வந்து கறக்க கறக்க பற்றாதபடி இருக்கணும். அது எது எல்லாம் வந்து அந்த டைம் முடிஞ்சா எல்லாமே நின்று போயிடும். ஆனால் எம்பெருமானுடைய பகவத் பக்தி, எம்பெருமான் கொடுக்கக்கூடியது கேட்க கேட்க கொடுத்துட்டே இருக்கான். சர்வேஸ்வரன் எப்போ கேட்டாலும் அதுலேருந்து கேட்டால் உடனே கொடுத்துருவோம். பக்தன் கேட்குறான் அப்படின்னு. பொதுவாக திருவா என்ன பண்ணுவா அப்படின்னா, திருவாளுக்கு தலைவிசை பண்ணுவா. பண்ணும்போது விழுந்து சேவிச்சா சேவிக்க மாட்டேன். எதுக்கா அப்படின்னாக்கா, சேவிச்சா அவனுக்கு என்ன, சேவிச்சா அவனுக்கு என்ன கொடுக்கலாம்னு தோணுமே தவிர அவனுக்கு சாப்பிடணும்னு தோணும். அப்படி உள்ள இந்த பக்த காலம் வந்து அவனை காப்பாற்றணும். இதேதான் எம்பெருமானுடையது. இப்ப பார்த்தா கொடுத்துட்டே இருக்கான், அழிவே கிடையாது. அதாவது தேங்காய் தேவுக்கு இருந்து தீர்த்த பயபக்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். எம்பெருமானுடையது என்ன அப்படின்னா கொடுக்க கொடுக்க கொடுத்துட்டே இருக்கான். பசுமாட்டு எப்படி நாம் வந்து கறக்க கறக்க கொடுத்துட்டே இருக்கோம். என்ன அப்படின்னாக்க, வேதம், உபனிஷத்துகள், ராமாயணம், பகவத்கீதை, தர்மசாஸ்திரங்கள், இதெல்லாம் எப்படி? அதுதான் எம்பெருமானுடைய நாலு பசுமாட்டினுடைய நாலு முளை இருக்கு இல்லையா, அதுதான் எல்லா உபனிஷத்துங்கள், வேதங்கள் எல்லாமே என்ன நமக்கு எல்லா விஷயங்களும் அதான் கொடுக்கும். அதே போல எம்பெருமான் நம் கேட்கறதெல்லாம் கொடுக்குறான். அதுதான் எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தா கொடுத்து கொண்டே இருக்கான். சீர்த்த உலகத்தி வாங்க உடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. நீங்காத செல்வம் அப்படின்னாக்க பொதுவாக வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், எல்லாமே பண்றோம். சம்பாத்தியங்கள்லாம் என்ன அப்படின்னாக்க எல்லாம் அந்தந்த காலங்கள் அது நம்மளை விட்டு விலகிடும். சொந்தம் பந்தம் நம்ம அஜ்ஞானம் எல்லாம் அந்த காலம் வந்துட்டுனா அது விலகிடும். விலகாத இது என்ன அப்படின்னாக்க நீங்காத செல்வம். அது என்ன அப்படின்னாக்க எம்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம். நான் வந்து எம்பெருமானுடைய திருவடியை சரணாகதி அடைஞ்சு அவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா இவன் கொடுக்குற எந்த விதமான அனுகிரகமும் எந்த விதமானவும் எங்கும் விலகாத நம்மளுக்கு. இதான் நீங்காத செல்வம். அதே போல பக்தர்கள் அனைவரும் எம்பெருமானுடைய பக்தியில் மூழ்கி பகவன்னாம சங்கீதத்தில் மூழ்கி எல்லோரும் நீங்காத செல்வம் பெற வேண்டும். நீங்காத செல்வம் பெற்று சகல சௌபாக்கியமும் அடைந்து வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமோர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத் விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.